வணக்கம். இன்னும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் 4ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு புதன்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இப்பொழுது புதிய அரசு ஒன்று உதயமாகி இருக்கிறது. இந்த நிலையில் tamilar தரப்பு தங்களுடைய தேவைகளையும் தங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் தங்களுக்கு அடிப்படையான தேவையான விடயங்களையும் பாராளுமன்றத்திலே நேற்றைய தினமும் அவர்கள் பேசியிருந்தார்கள். அது குறித்து இன்றைய செய்திகளிலே விரிவாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக சமஷ்டி பற்றி பேசப்பட்டிருக்கிறது. 13வது திருத்தத்தை நிறுத்துவதாக அல்லது இந்த மாகாண சபை முறைமையை நீக்குவதாக பேசப்பட்ட விடயம் உண்மையான விடயமா என்பதை தெளிவுபடுத்துமாறு கோரப்பட்டிருந்தது. அதற்கு ஜனாதிபதியுடன் பேசுவதற்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதியிடம் நேரடியாக இந்த விடயத்தை பேசுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நாட்டிலே இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம் என்கின்ற ஒரு விடயத்தை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கிறது. இந்த இனவாதத்தை யார் தோற்றுவிக்கிறார்கள் அல்லது யார் இதனை பெரும் விடயமாக்கி அதன் மூலமாக குளிர்காய விரும்புகிறார்கள் என்றால் தோல்வி கண்ட குழுக்களை இந்த விடயங்களில் ஈடுபடுவதாக சபையிலே பிரதமர் ஹரிணி தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை இன்றைய தினம் பார்க்க முடிகிறது. எனவே மாகாண சபை முறைமை குறித்து தமிழரசு கட்சி பேசக்கூடிய விடயங்கள், அதே நேரத்தில் இனவாதத்தை தூண்ட அனுமதிக்க மாட்டோம் என்கின்ற விடயங்கள் இவ்வாறு ஒரு புறம் பேசப்பட்டு கொண்டிருக்கின்ற போது மறுபுறம் விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதாவது மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பான விசாரணைகள், அதே போல டிஐடியினருடைய விசாரணைகள் என்பன இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக சில செய்திகளையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனினும் நாட்டிலே எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. நாட்டிலே வடக்கு கிழக்கிலே மாவீரர் தினத்தை கொண்டாடிய காரணங்களால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்கின்ற விடயங்களை அரசு தீவிரமாக தெரிவித்து வரக்கூடிய நிலையில் சில விசாரணைகளை நடத்தப்படுகின்ற நோக்கங்கள் சில நேரங்களிலே இவ்வாறான இனமுறுகலை தவிர்ப்பதற்காகவாக இருக்கலாமா அல்லது குறித்த நபர்கள் அதிலே தவறு உண்மையாக செய்திருக்கிறார்களா என்கின்ற விடயங்கள் இப்பொழுது விரிவாக ஆராயப்பட்டு வருகின்றன. எனவே அது சார்ந்த விடயங்களை இனிவரும் நாட்களிலும் நாங்கள் விரிவாக பார்க்க முடியும். எனவே பத்திரிகைக்குள்ளே நாங்கள் நுழையலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது சமஷ்டி பேச்சுக்களுக்கு எப்போதும் நாம் தயார், நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தலைப்பு செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. சமஷ்டி அடிப்படையிலான tamil மக்கள் தங்களை தாங்களே ஆள்கின்ற சுயாட்சிக்கான அரசியல் முறை தொடர்பிலே பேசுவதற்கு நாம் எமது சமாதான கதவுகளை திறந்தே வைத்துள்ளோம் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் எஸ் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என அந்த செய்தியிலே தரப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஜனநாயக ரீதியிலான போராட்டங்கள் மழுங்கடிக்கப்பட்டு ஆயுத முனையிலே அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டதாலேயே எமது இளைஞர்களால் ஆயுதமேந்தி போராட வேண்டிய சூழல் ஏற்பட்டது. தமிழர்கள் நீண்ட போராட்ட வரலாற்றை கொண்ட ஒரு இனம். ஜனாதிபதியின் அக்கிராசன உரையிலே நாடு தொடர்பிலே பல விடயங்கள் கூறப்பட்டிருந்தாலும் இந்த நாட்டிலே 80 வருடங்களுக்கு மேலாக புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினை தொடர்பிலே அவர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை என்பது ஒரு துரதிர்ஷ்டவசமான விடயமாகும். மிக முக்கியமான விடயமாக இனப்பிரச்சினை தொடர்பிலே ஜனாதிபதி எதுவுமே வெளிப்படுத்தாமை எமக்கு ஏமாற்றம் அளிக்கிறது. கோடபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக இருந்தபோது தனது அக்கிராசன உரையிலும் இந்தியா சென்றிருந்த போது நாளிதழ் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலிலும் தமிழர் பிரச்சினை தொடர்பில் பேசவில்லை. அவரின் இந்த தவிர்த்தல் நடவடிக்கை இந்த நாட்டிலே அவரை அடையாளம் தெரியாமலே ஆக்கி வைத்தது. தேசிய மக்கள் சக்தியிடம் இன்று பெரும்பாலான பலம் உள்ளது. விகிதாசார தேர்தல் முறையின் கீழ் அதிகூடிய ஆசனங்களை பெற்ற கட்சி என்ற வகையிலே தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய இந்த ஜனநாயக தீர்ப்பை ஆணையை மதிக்கின்றோம். சிங்கள சகோதரர்களின் உன்னதமான பங்கையும் இன்றைய மாற்றங்களையும் நாம் உள்வாங்க விரும்புகிறோம். நாங்கள் இரத்தமும் சதையுமாக கண்ணீருடன் வாழ்ந்த இனம். சிங்கள சகோதரர்களால் தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட யுத்தத்தால் பெரும் அளவிலான பாதிக்கப்பட்ட இனம். இந்த நிலையிலும் கூட உங்களோடு எங்களது கரங்களை சேர்த்து பயணிக்க விரும்புகிறோம் என திரு ஸ்ரீதரன் அவர்கள் பாராளுமன்றத்திலே பேசியிருக்கக்கூடிய விடயம் மிக விரிவாக தரப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே 60 வயது மூதாட்டியிடமும் டிஐடியினர் விசாரணை என்கிற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. திருகோணமலை மூதூர் தோப்பூர் பகுதியைச் சேர்ந்த சமூக செயற்பாட்டாளர் நவரத்தின ராசா அஞ்சலி தேவி என்கின்ற 60 வயதுடைய மூதாட்டி பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே 2022 மாவீரர் தினத்தையும் விசாரிக்கிறது அனுர அரசு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடக்குமுறைகளை கைவிட வேண்டும், அனுர அரசாங்கத்துக்கு சஜித் கடும் தாக்கு என்கின்ற விடயமாக ஒரு செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி முன்னெடுக்கப்படுகின்ற செய்தி நகர்கிறது. இதனிடத்தில் உயர்தர பரீட்சைகள் இன்று ஆரம்பம் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. சீரற்ற காலநிலை காரணமாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்ட 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை இன்று முதல் மீண்டும் ஆரம்பமாக உள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்திருக்கிறது. எனவே மாணவர்கள் இன்றைய தினம் பரீட்சைக்கு சென்று பதில்களை அல்லது பரீட்சைகளை எழுத வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இது குறித்து அறியக்கூடியவர்கள் இதை அறியாத மாணவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்திலே உள்ளூராட்சி தேர்தல் ஏற்கனவே பெறப்பட்டுள்ள வேட்பு மனுக்கள் ரத்தாகும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தலுக்காக பெறப்பட்ட வேட்பு மனுக்களை ரத்து செய்து புதிதாக வேட்பு மனுக்களை கோருவதற்கு வழிவகுக்கும் சட்டவரைவு ஒன்றை முன்வைப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
கோப்பாய் மற்றும் உரும்பிராய் பகுதியிலே டெங்கு தொற்று தீவிரமாக இருக்கிறது. எனவே அந்த பகுதியிலே இருக்கக்கூடியவர்கள் உரிய அவதானங்களை மேற்கொண்டு உரிய வகையிலே இந்த டெங்கு நுளம்பு பரவக்கூடிய இடங்களை இனம் கண்டு அவற்றை அழிக்க வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். அதிலே பாதிக்கப்பட்டவர்கள் உரிய சிகிச்சை பெற வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். எனவே இது குறித்து பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மருத்துவர் கலாநிதி கேதீஸ்வரன் பல்வேறு விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். இவற்றை கேட்டு அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் தம்மை ஆரோக்கியமாக மாற்றிக்கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறார்கள். இதே நேரத்திலே பாம்பு தீண்டி முதியோர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி இன்றைய அனைத்து பத்திரிகைகளிலும் பார்க்கக்கூடிய செய்தியாக அமைந்திருக்கிறது. வங்காள விரிகுடாவிலே புதிய காற்று சுழற்சி என்கிற விடயம் கட்டமிடப்பட்ட செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. எதிர்வரும் 7ஆம் தேதி வங்காள விரிகுடாவிலே புதிய காற்று சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது என்று இது எதிர்வரும் 11ஆம் தேதி வலுவடைந்து வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் என்றும் யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையின் தலைவரும் வானிலையாளருமான நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. இதே நேரத்திலே இந்திய மீனவருக்கு சிறை தண்டனை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. நெடுந்தீவு கடற்பரப்பிலே கடந்த மாதம் 10ஆம் தேதி கைது செய்யப்பட்ட 23 இந்திய மீனவர்களுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டதாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே நேற்றைய தினமும் இவ்வாறு அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுவரை இந்த வருடத்திலே கைதானவர்களுடைய எண்ணிக்கை 515 இருக்கிறது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கைதானவர்கள் 515 பேர். முச்சந்தி முரளி கருத்து பதிவு செய்திருக்கிறார். இப்படி வயசா போனவையையும் விசாரணை கைதண்டு நல்லாத்தான் திசை காட்டி வழிகாட்டுது கண்டியலோ என அவர் கருத்து பதிவு செய்திருக்கிறார். அதாவது 60 வயது மூதாட்டியிடம் டிஐடியினர் விசாரணை என்கின்ற தலைப்புக்கு உரிய செய்தியாக அவருடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. இது இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்க செய்தி. உட்பக்க செய்திகளிலே மக்களால் நிராகரிக்கப்பட்டோரே இனவாதத்தை தூண்டுகின்றனர், இடமளிக்கப்படாதென பிரதமர் சாட்டை என சொல்லப்பட்டதான செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதாவது மக்களால் நிராகரிக்கப்பட்டுள்ள குழுக்கள் தமது அரசியல் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு மக்களை பிரித்து இனவாதத்தை தூண்டுவதற்கு முயற்சிக்கின்றனர். அதனை தோற்கடிப்பதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் முன்னெடுக்கப்படும் என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய என அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே இராணுவத்தினருக்கு அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்திருக்கிறார். மக்களின் பாதுகாப்புக்காக நாடளாவிய ரீதியிலே இராணுவத்தினரை வரவழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். சபாநாயகர் அசோக ரன்வெல நேற்று நாடாளுமன்றத்தில் இந்த விடயங்களை பதிவு செய்திருக்கிறார். 40வது அதிகாரமாக இருந்த பொது பாதுகாப்பு சட்டத்தின் 12வது பிரிவின்படி வழங்கப்பட்ட அதிகாரங்களுக்கு அமைய ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இயற்கை சீற்றம் காரணமாக மக்கள் பாதிக்கப்படுகின்ற நேரத்திலே அவர்களுடைய உதவிகள் மக்களுக்கு தேவைப்படுவதாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. வெளிப்படை கருத்தாலேயே வடக்கு மக்கள் அனுர பக்கம் ராஜித தெரிவிப்பு என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது.
தேங்காய் பிரச்சனை 6 மாதங்களில் தீர்வென சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது சந்தையிலே தேங்காயின் விலை தற்போது வேகமாக அதிகரித்து வருகிறது. பல பகுதிகளிலே தேங்காய் ஒன்று 200 ரூபாய் வரையில் விற்பனை செய்யப்படுகிறது. தென்னை ஏற்றுமதி மற்றும் பயிற்சிக்கு ஏற்பட்ட அச்சுறுத்தல் காரணமாக சுமார் 100 கோடி தேங்காய் அறுவடையிலே வீழ்ச்சி ஏற்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்த விடயங்கள் மேலும் விரிவாக பார்க்க முடிகிறது. இதே நேரத்திலே செலவறிக்கையை சமர்ப்பிக்கக்கூடிய விடயம் வெள்ளியன்றே இறுதி நாள் வேட்பாளர்களுக்கு ஆணைக்குழு வலியுறுத்தி இருக்கிறது. அதாவது கடந்த பொது தேர்தலிலே போட்டியிட்ட வேட்பாளர்கள் செலவு விவரங்களை வெளியிட எதிர்வரும் 6ஆம் தேதி வரையிலே கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. பலாலியினூடாக பயணிக்கும் பயணிகள் சிரமமெனில் அறிவிக்குமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பலாலியில் அமைந்துள்ள சர்வதேச விமான நிலையத்தினூடாக பயணிப்பவர்களை ஏதாவது அசௌகரியங்களை எதிர்கொண்டால் அறிவிக்கலாம் என தொலைபேசி இலக்கத்தை வழங்கி அவர் இந்த விடயத்தை அறிவித்திருக்கிறார். இதே நேரத்திலே வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது நாட்டிலே இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம், அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை முறைமை நீக்கப்படாது, 3 வருடங்களின் பின்னரே புதிய அரசியல் அமைப்பு, விவசாயிகள் மீனவர்களுக்கு நிவாரணம். நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் போதே அவர் இந்த விடயங்களை அறிவித்திருக்கிறார். தோல்வி கண்ட குழுக்கள் இனவாதத்தை தூண்ட முயற்சி, சபையிலே பிரதமர் ஹரணி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. விரிவாக அதனை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பாராளுமன்றத்திலே என் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது, அர்ஜுனா எம்பி குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது பாராளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய பெரேரா தம்மை தாக்கியதாக யாழ் மாவட்டத்திலிருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள மருத்துவர் ராமநாதன் அர்ஜுனா குற்றம் சாட்டியிருக்கிறார். இது குறித்து நேற்றைய தினம் அங்கே பேசியிருக்கிறார். பாராளுமன்றத்திலே பெரும் வாக்குவாதம் இடம்பெற்றதை பார்க்க முடிந்திருந்தது. அர்ஜுனா அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம், தான் எதிர்க்கட்சி அலுவலகத்துக்கு சென்று தனக்கு உரையாற்றுவதற்கு நேரம் இருக்கிறதா, இந்த நேர ஒழுங்குகள் எவ்வாறு அமையப்பெறும் என்கின்ற விடயங்களை கேட்க சென்றபோது குறித்த பெயருடைய, அதாவது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய அந்த சுஜித் சஞ்சய பெரேரா என்று சொல்லப்படக்கூடிய உறுப்பினர் தன்னை தாக்கியதாக குற்றம் சாட்டியிருக்கிறார். ஒரு பாராளுமன்றத்துக்குள்ளேயே இவ்வாறு பாதுகாப்பு இல்லையெனில் எவ்வாறு நாங்கள் வெளியிலே நடமாட முடியும் என அங்கே சபையிலே கேள்வி எழுப்பியிருந்தார். இது குறித்து சபாநாயகருக்கு அறிவிக்கும்படியும் அங்கே இருந்திருக்கக்கூடிய பிரதி சபாநாயகர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்க்க முடிந்திருந்தது. இதே நேரத்திலே பாம்பு தீண்டியதிலே குடும்பஸ்தர் பலி, உடுப்பிட்டியிலே சம்பவம் நாங்கள் பார்த்த செய்தி. 3 நாட்கள் காய்ச்சல் காரணமாக குடும்பஸ்தர் மரணம், தொண்டமநாட்டிலே இந்த சம்பவம் பதிவாகி இருக்கிறது. இவ்வாறான துயர செய்திகள் இன்றைய தினமும் பார்க்க முடிகிறது. பாராளுமன்றத்தை இரவு 9 மணி வரை நடத்த தீர்மானம் என்கின்ற செய்தி பார்க்க முடிகிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை பயன்படுத்தி ஊடகங்களை நசுக்கும் அனுர அரசு, பாராளுமன்றத்திலே சஜித் குற்றச்சாட்டு என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது.
உள்ளூராட்சி தேர்தல் புதிய வேட்பு மனுக்களை கோருவதற்கு தீர்மானம் என்கின்ற செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பலாலி விமான நிலையத்திலே அசௌகரியம் ஏற்பட்டால் உடனடியாக அறிவிக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்திருக்கக்கூடிய விடயங்கள் தரப்பட்டிருக்கின்றன. மேலும் இனவாதத்தை தூண்டி நாட்டை தீக்கிரையாக்க எவருக்கும் இடமில்லை, பாராளுமன்றத்திலே பாதுகாப்பு அமைச்சர் எச்சரிக்கை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. வலம்புரி பத்திரிகையின் முன்பக்க செய்திகளாக இவை அமைந்திருக்கிறது. உட்பக்க செய்திகளிலே அஸ்வெசும கொடுப்பனவை அதிகரிக்க அரசு தீர்மானித்திருக்கிறது. நாடு முழுவதிலும் இல்லை 1 மில்லியனுக்கும் அதிகமான தனிநபர் பயனடையும் அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் கீழ் மாதாந்த கொடுப்பனவுகளை அதிகரிக்க அரசாங்கம் தீர்மானித்திருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் ஊழல் அரசியலை மக்கள் நிராகரித்துள்ளனர், இணைந்து செயற்படுமாறு பிரதமர் அழைப்பு விடுத்திருக்கிறார். செய்திகளிலே லிட்ரோ எரிவாயு விலையிலே மாற்றம் இல்லை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே போல பதவி நீக்கப்பட்ட நிகால் தல் தத்துவ என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. போலீஸ் துறையிலே அதிரடி மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பல்வேறு பிரிவுகளிலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 20க்கும் அதிகமான முக்கிய பதவிகளில் இருந்திருக்கக்கூடியவர்களுக்கு மாற்றங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே பல்வேறு செய்திகள் பார்க்க முடிகிறது. விவசாய செய்கை பாதிப்பு, கடன்களை தள்ளுபடி செய்யுமாறு விவசாயிகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அவை சார்ந்த விடயங்களும் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. பெங்கல் புயல் தாக்கம், திருவண்ணாமலையிலே மண் சரிவு, மண்ணிலே புதையுண்ட எழுவர், மீட்கப்படும் உடல்கள், கதறும் உறவுகள் என்று புகைப்படத்தோடு கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. இலங்கையை உலுக்கிய, அதுவும் குறிப்பாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை உலுக்கிய இந்த பெங்கல் புயலுடைய தாக்கம் இப்பொழுது இந்தியாவை சென்றடைந்திருக்கிறது. அங்கே பெரும் தாக்கங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கும் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது. அவை சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் செய்திகளிலே தமிழர்களின் சுயாட்சிக்கான பேச்சுவார்த்தைக்கு தயார், அனுர அரசுக்காக சமாதான கதவு திறந்திருக்கும், இனி இனத்தனித்துவத்தை இழந்து பேச முடியாதென ஸ்ரீதரன் அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இன்றைய தினம் தினக்குரல் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. இலங்கை தீவிலே அடக்குமுறைக்குட்பட்ட இனம் ஒன்று இருக்க முடியாதெனில் அடக்குமுறையை மேற்கொள்பவர்களாக பெருந்தேசிய இனமும் இருக்கக்கூடாதென நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்திருக்கக்கூடிய பல விடயங்களை நாங்கள் உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தி பார்வையின் போது விரிவாக பார்த்திருக்கிறோம். அரிசி இறக்குமதி செய்ய அங்கீகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அது குறித்த விடயம் தரப்பட்டிருக்கிறது. இறக்குமதி கட்டுப்பாட்டு அனுமதி பத்திரமின்றி அரிசி இறக்குமதி செய்வதற்காக அனுமதி வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. நேற்று முன்தினம் இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்திலே இந்த விடயம் இடம்பெற்றிருக்கிறது. 3 நாள் காய்ச்சல் குடும்பஸ்தர் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தி நாங்கள் பார்த்த விடயம். OMB அலுவலகத்தை உடன் கலைக்குமாறு காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. அதாவது 15 வருடங்களாக எமது உறவுகளை தேடி வருவதோடு 20/2/2017 தொடர் கவனீர்ப்பு போராட்டங்களிலும் ஈடுபட்டு வருகிறோம். தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய அரசு தலைமைகளால் காலத்துக்கு காலம் நாம் ஏமாற்றப்பட்டு வருகிறோம் எனவும் அவர்கள் வருத்தத்தோடு தெரிவித்திருக்கிறார்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கி புதிய சட்டங்களை கொண்டு வர தயார் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழித்து அதற்கு பதிலாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான குடிமக்களுக்கு பொறுப்பு கூறுகின்ற வகையிலான புதிய சட்டங்களை கொண்டு வர தயார் என சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை முறைமை நீக்கம் இதுவரை தீர்மானம் எடுக்கவில்லை, சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். மாகாண சபை முறைமை நீக்குவது தொடர்பாக எந்த ஒரு தீர்மானத்தையும் தற்போது வரை அரசாங்கம் எடுக்கவில்லை என சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்றத்தில் வைத்து அர்ஜுனா மீது தாக்குதல், அவரின் முறையற்ற செயற்பாடு குறித்து சபாநாயகரிடம் முறைப்பாடு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. சீரற்ற வானிலையால் ஒத்திவைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை இன்று மீள ஆரம்பம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. புத்தூரில் இருந்து யாழ்ப்பாணம் வந்த இளைஞரை காணவில்லை என்கின்ற ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. அது குறித்து அவர்களுடைய பெற்றோர்கள் இப்பொழுது அச்சுவேலி போலீசிலே முறைப்பாடும் செய்திருக்கிறார்கள். அரசு நிறுவனங்களின் அதிசோசு வாகனங்களை பாவனையிலிருந்து அகற்ற அமைச்சரவை அங்கீகாரம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. வடக்கு மாகாண தொழில்துறை வர்த்தக சந்தை ஆரம்பம் என்கின்ற செய்திகள் பார்க்க முடிகிறது. குற்றப்புலனாய்வு திணைக்கள பணிப்பாளராக முத்துமால நியமனம் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. பெண் அதிகாரி ஒருவர் நியமிக்கப்படுகிறார். அது சார்ந்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. சிரேஷ்ட போலீஸ் அதிகாரிகள் 54 பேருக்கு இடமாற்றம் என்கின்ற ஒரு செய்தி பார்க்க முடிகிறது. மேலும் அரசாங்கத்தை கவிழ்க்க நினைப்பவர்கள் சிறை செல்ல வேண்டிய நிலைமை ஏற்படும் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்ட 23 தமிழக மீனவர்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை வழங்கப்பட இருக்கிறது. 3 படகோட்டிகளுக்கு மேலதிகமாக 6 மாத சிறை தண்டனையும் 4 மில்லியன் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட இருக்கக்கூடிய விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. பரஸ்பர புரிந்துணர்வை பலப்படுத்துகின்ற நிகழ்வு மாத்தளை இளைஞர் ஜோதிகள் வருகை என்கின்ற விடயம் புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக தரப்பட்டிருக்கிறது. அதே போல மரக்கறிகளுடைய விலைகள் சடுதியாக அதிகரித்திருக்கிறது. இதற்கமைய யாழ் மாவட்டத்திலே முக்கிய சந்தைகளில் ஒன்றான திருநெல்வேலி பொதுச்சந்தையிலே நேற்று 1 கிலோ தக்காளி 500 ரூபாவாகவும் 1 கிலோ கத்தரி 400 ரூபா முதல் 500 ரூபா வரையும், 1 கிலோ கேரட் 300 ரூபாவாகவும் உயர்வடைந்திருக்கிறது. 1 கிலோ பீட்ரூட் 250 ரூபாவாக விலை நேற்றைய தினம் விற்பனையாகி இருக்கிறது. வெங்காயம் மற்றும் வெண்டிக்காய் ஆகியவை 300 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. கறிமிளகாய் 900 ரூபாவாகவும் 1 கிலோ பயிற்றங்காய் 1000 ரூபாவாகவும் நேற்றைய தினம் விற்பனை செய்யப்பட்டிருக்கிறது. அது குறித்த விடயங்கள் விரிவாக தரப்பட்டிருக்கின்றன. மேலும் செய்திகளிலே குற்ற வழக்குகளிலிருந்து மகனுக்கு பொது மன்னிப்பு, அமெரிக்க ஜனாதிபதி பைடன் என்கின்ற ஒரு விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே நீர்மின் உற்பத்தி அதிகரிப்பு, மின் கட்டணம் குறையுமா என்கின்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு செய்திகள் பார்க்க முடிகிறது. 50 லட்சம் ரூபாய் பெறுமதியிலான பொருட்களுடன் வர்த்தகர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். சட்டவிரோதமாக கொண்டு வரப்பட்ட 50 லட்சம் ரூபாய் பெறுமதியிலான அழகு சாதன பொருட்களுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது இன்றைய தினக்குரல் பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாக அமைந்திருக்கிறது. தொடர்ந்து ஈழநாடு பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது மாகாண சபை குறித்து தமிழரசு அனுரவுடன் இந்த வாரம் பேச்சு, அமைச்சர் பிமல் ரட்நாயக்க சபையில் நேற்று தெரிவிப்பு என்கிற விடயம் தரப்பட்டிருக்கிறது. மாகாண சபை முறைமை தொடர்பிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் கலந்துரையாடுவதற்கு இந்த வாரம் நேரம் ஒதுக்கி தரப்படும். இது குறித்து அவருடன் பேச்சுவார்த்தை நடத்தலாம் என சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்க இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியரிடம் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி நகர்கிறது. அமெரிக்க உதவி செயலாளர் நாளை இலங்கை வருகிறார் என்கின்ற செய்தி அவருடைய புகைப்படத்தோடு தரப்பட்டிருக்கிறது. டிசம்பர் நடுப்பகுதியிலே டில்லி செல்கிறார் அனுரா, முக்கிய சந்திப்புகளில் ஈடுபடுவார் எனவும் சொல்லப்பட்டிருக்கிறது. சுய நிர்ணய உரித்து அங்கீகரிக்கப்பட்டால் உங்களோடு இணைந்து பயணிக்க தயார், பாராளுமன்றத்திலே ஸ்ரீதரன் எம்பி தெரிவித்திருக்கிறார். அரச பணியாளரை குறைக்காவிட்டால் பெரும் சவாலை எதிர்கொள்ள நேரிடும், இலங்கை அரசு எச்சரிக்கை என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. இலங்கையின் செலவினத்தை குறைக்க 5.5 அரச பணியாளர்களை நீக்காதவிடின் நாம் பெரும் சவால்களை எதிர்நோக்க வேண்டி வரும் என ஜனாதிபதியின் மூத்த ஆலோசகர் துமிந்த தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் தரப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் 5.5 வீதத்தால் இந்த நபர்களை குறைக்க வேண்டியதாக இருக்கும். கிட்டத்தட்ட 100, 105 பேர் இருப்பார்கள் என்றால் அதிலே 5 பேரை குறைக்க வேண்டியதாக அமையும். எனவே இது குறித்து எவ்வாறு குறைப்புகள் செய்யப்படும் என்கிற விடயங்கள் இருக்கிறது. அவ்வாறு குறைக்கப்படுபவர்களுக்கு அடுத்த வாழ்வாதாரம் என்னவாக இருக்கும், ஏனைய தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தப்படுமா என்கிற விடயங்களும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டியதாக அமையும். அதே நேரத்திலே பாராளுமன்றத்திலே அர்ச்சுனா நேற்று தாக்கப்பட்டாரா கேள்வியோடு கூடிய செய்தியாக அது அமைய பெற்றிருக்கிறது. நாட்டிலே பயங்கரவாதத்தை முற்றாக புறக்கணிப்போம், எம்மோடு இணையுங்கள் என்கிறார் பிரதமர் ஹரணி என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே அரசை கவிழ்க்க நினைப்போர் சிறை செல்ல வேண்டி ஏற்படும் எச்சரிக்கிறார் அமைச்சர் என்கின்ற விடயம் தரப்பட்டிருக்கிறது. பயங்கரவாத தடைச்சட்டம் மூலம் ஊடகங்களை நசுக்குகிறது அரசு, எதிர்க்கட்சித் தலைவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். 3 நாள் காய்ச்சல் காரணமாக குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்திருக்கக்கூடிய செய்தி தரப்பட்டிருக்கிறது. சபை அமர்வு இன்று இரவு 9:30 வரை இடம்பெறும் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஈழநாடு பத்திரிகையின் முன்பக்க செய்திகள் அவை. உட்பக்க செய்திகளிலே மாகாண சபை நீக்கப்படாது, 3 வருடங்களின் பின்னரே புதிய அரசமைப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனைய செய்திகள் ஏற்கனவே நாங்கள் பார்த்த செய்திகளாகவும் அமைந்திருக்கிறது. எனவே இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நான் ஹொஸ்டோ நடி கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் நாளை பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.